ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 54இல் KANDHAR ALANKARAM பாடல் 53 வெடிச்சு கொங்கை என்ற பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் இனிய இறை இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடிக் கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 53 வேடிச்சிக்கொங்கை என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. வேடவர் மகளாகிய வள்ளி அம்மையை விரும்பும் திருமுருகப் பெருமானை உண்மையான அன்போடு உருகி பாடி பொருள் உள்ளபோதே பொருளற்ற ஏழைக்கு கொடுக்காதவர் தம் நேர்மையற்ற வழியில் தேடிய செல்வத்தை மண்ணில் புதைத்து ஒளித்து வைத்திருந்த போது அப்பொருளை திருடர்கள் மீது பறிகொடுத்துவிட்டு திகைத்து உடல் மெலிந்து மனம் வாட்டமுற்று துக்கப்பட்டு தம் வாழ்நாளை வீணாக அழிப்பவர்களே ஆவர் என்ற பொருளை அழகிய பொருளை அருளிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் இப்பொழுது ஆங்கில வரிகள். The song number 53 of KANDHAR ALANKARAM lyrics now in English.
வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடிக் கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.